வணக்கம், மீண்டும் இறைஞானம் இப்பொழுது உங்களை சந்திக்கிறேன். தனிமை அது ஒரு இனிமை தான் பார்த்துக்குங்க. இந்த உலகத்தில் தனிமையை யாருமே ஏற்றுக்கிற மாட்டேங்கிறாங்க. ஒரு தனி மனிதனை வாழ யாருக்குமே இஷ்டம் இல்லை பார்த்து. அது பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும். இப்போ பெண்ணு வீட்டில் வந்து ஹஸ்பண்டு வேலைக்கு போயிட்டாங்கன்னா பெண் தனிமையாக தான் இருக்கான். அந்த தனிமையை எங்கே வெளிப்படுத்த முடியும்? திருப்பி ஹஸ்பண்ட் வீட்டுக்குள்ள நுழைஞ்சோன்னா சண்டை ஆரம்பிக்கிறது இதுதான், என்னை தனிமையாக்கிட்டீங்க, தனிமைப்படுத்திட்டீங்கிறதான் பார்த்தோம். இதனால தான் வம்பெல்லாம் அதிகமாகுது பார்த்துக்கோங்க, வார்த்தைகள்லாம் அதிகமாகுது. தனிமை என்பது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒரு விஷயம் பார்த்துக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அதுதான் இறுதியானது பார்த்துக்கோங்க. நம்ம தனியாக வந்தோம், தனியாக தான் வாழ்கிறோம். என்னதான் இருந்தாலும், என்னதான் தாய் தன் தாய் தன் குழந்தையை தன் உடலிருந்து வளர்த்தாலும் கருவில் சொல்கிறேன், வெளியில் தனியாக தான் வரணும். அப்படி வரலைன்னா அந்த தாயும் இறந்துடும், குழந்தையும் இறந்துடும். அப்போ என்றைக்குமே நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குன்னு கேட்டால் தனிமைப்படலை தான் இருக்கும். என்னதான் கூட்டு குடும்பத்தில் கூட்டமாக நம்ம படுத்தா கூட ஒவ்வொரு மனிதன் தனியாக தான் தூங்குறான் பார்த்தோம். இவங்களுக்காண்டி அவங்களும் அவங்களுக்காண்டி இவங்களும் தூங்குறது கிடையாது பார்த்தோம். எண்ணங்களும் அதுதான், செயல்களும் அதுதான் பார்த்தோம். அப்போ தனிமைங்கிறத ஏன் நம்ம உணராமல் போயிட்டோம்? நீங்கள் பழைய பாடலில் ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க, தனிமையில் இனிமை காண முடியுமான்னு ஒரு வார்த்தை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க பழைய பாடலில். சரி, தனிமையில் இனிமை காண முடியாது. அது லௌகிக வாழ்க்கைக்கு வேணுமானா சரியாக வருமே தவிர உன்னதமான வாழ்க்கைக்கு, ஒரு ஏகாந்தமான வாழ்க்கைக்கு சரிப்பட்டு வராது. இல்லாட்டி பாரதி எப்படி சொல்லுவான், தனிமையில் ஒரு இனிமை இருக்குதடி பாப்பா அப்படிங்கிறான். தனிமையில் ஒரு இனிமை இருக்குன்னு எப்படி சொல்ல முடியும் பாரதி? அவன் ஏதோ ஒன்று கண்டுபிடிச்சிருக்கான் தனிமையில். அதனால தான் ஞானிகளும் மகான்களும் தனிமைப்படுறாங்க. குறைஞ்சபட்சம் யாரோடைய தொடர்பு இல்லாமல் நம்ம எப்படி எதுக்கு வந்தோம் ஏன் வந்தோங்கிறத உணர்ந்துட்டு திருப்பி எங்கே போகிறாங்கன்னு பாருங்களேன், மக்களோட தான் வாழ்கிறாங்க. நீங்கள் தனியாக தான் தூங்கி காலையில் வேலைக்கு ஆரம்பிக்கிறீங்க. இந்த சமுதாய பணியை ஆரம்பிக்கிறது எதில் பயணிக்கிறீங்க முதல்ல அப்படின்னு கேட்டால் தனிமையில தான் பார்த்தோம். அப்போ தனிமையில் இருக்குங்கிறது ஏன் பயம் வருதுன்னு கேட்டால் எண்ணங்களுடைய பயம் பார்த்துக்கோம். தனிமை எப்பவுமே பயமுறுத்தும். காரணம் என்னன்னு கேட்டால் எண்ணங்கள் பல வாக்கில் ஓடும். இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோங்கிறதுனால தான் நமக்கு தனிமை பிடிக்க மாட்டேங்குது. குறைஞ்சபட்சம் ஒரு பேப்பருக்குள்ளே போகிறதும், ஒரு புத்தகத்தை வாசிக்கிறதும், ஒரு டிவியை பார்க்குறோம், செல்ஃபோனை நோட்டுற காரணம் என்னன்னு கேட்டால் தனிமையாக இருக்க பிடிக்கலை பார்த்து. ஆனால் தனிமையில் இருந்தீங்கன்னா ஒரு ஏகாந்தம் உங்களை சூழ்ந்து இருக்குங்கிறது தெரிய மாட்டேங்குது. ஒரு கால் மணி நேரம் அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணி பாருங்க, உங்களுக்குள்ளே நீங்கள் தனிமையாக தான் இருக்கீங்க பார்த்து. அதில் ஒரு ஏகாந்தத்தை அனுபவிச்சவங்க தான். நான் சொல்கிறேன் இன்னொரு விஷயம், அப்படி ஒன்று இல்லாட்டி அவங்களாம் அங்கே போயிருப்பாங்களா?
தனிமையில் ஒரு இனிமை இல்லாட்டி அவங்க தவம் தனியாக பண்ணியிருப்பாங்களா? அந்த கருணையை பாருங்களேன், அங்கே தனியாக தவம் பண்ணி அந்த அடைஞ்ச ஞானத்தை திருப்பி நம்மளோட பகிர்ந்து இருக்கிறக்காண்டி யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் மாதிரி இங்கே திருப்பி நம்மளோட வந்து வாங்கப்பா ஒரு விஷயம் இருக்குது, வந்து அதை அனுபவிப்பான்னு கூப்பிட்றாங்கன்னா, அப்படி ஒரு விஷயம் அங்கே இல்லைன்னா அவங்க இதை வச்சு சொல்லுவாங்களா? ஞானிகளும் மகான்களும் சித்தர்களும் நம்ம விட்டு வந்து திருப்பி திருப்பி என்ன சொல்கிறாங்க? அதை அடை அப்படிங்கிறாங்க. நான் அடைஞ்சதை நீயும் அடையணும், அதை நான் அடைஞ்ச அந்த ஆனந்தத்தை நீயும் பெறணுங்கிற காட்டி தான் இவ்வளோ பாடுபடுறாங்க. எவ்வளோ கருணை இருக்கணுங்கிறீங்க. இதை விட பெரிய விஷயங்கள்லாம் அடைஞ்சவங்களாம் இருக்கிறாங்க, அவங்களால முடியலை. சிலவங்க சொன்னால் கேட்க மாட்டாங்கிறனால அவங்க அப்படியே ஒதுங்கி போயிட்டாங்க. நம்ம மேலே உள்ள கனி பரிவின் காரணமாக, ஒரு அன்பின் காரணமாக, ஒரு கருணையின் காரணமாக தான் சில மகான்களும் சித்தர்களும் நம்மளை நோக்கி வந்து நம்மளை அழைச்சிட்டு போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இன்னொரு பக்கம் இருக்குது, அவ்வளோ ஆனந்தமாக ஏகாந்தமாக இருக்கும், நமக்கு தெரியாமல் போனால் தான் இப்போ பிரச்சனையாக இருக்குது. இந்த வாழ்க்கை ஏன் இப்படி போகுதுன்னு கேட்டால், தனிமையாக இருக்க விரும்பாமல் எல்லாரும் சேர்ந்து சேர்ந்து இருந்து பிரச்சனையை உருவாக்கவா? வாழ்க்கை அற்புதமானது. ஒரு குடும்பங்கிறது எல்லாம் இணைஞ்சதான், ஆனால் தனியாக தான் இருக்குது. பார்த்து ஒவ்வொரு குடும்பம் தனித்தனியாக தானே இருக்கும், அதில் தானே ஆனந்தம் இருக்குது. அதே மாதிரி தான் உங்களுக்குள்ள இது வெளியில் உள்ள குடும்பம், நமக்குள்ள தனியாக இருக்கிறதும் ஒரு குடும்பம் இருக்குது. பார்த்தோம், நமக்குள்ள எண்ணங்கள் இருக்குது, செயல்கள் இருக்குது. அப்படி இல்லை செயல்கள் இல்லாமல் நீங்கள் ஒரு செயலை வெளிப்படுத்த முடியாது. உங்களுக்குள்ள ஒரு குடும்பம் இருக்குது பார்த்தோம், அந்த குடும்பம் நல்லா இருந்தால் மட்டும்தான் வெளியில் உள்ள அந்த குடும்பத்தை நீங்கள் காக்க முடியும். பார்த்தோம், தனிமை இனிமையானது, அது கண்டிப்பாக கொடுமையானது இல்லை. பார்த்தோம், தனிமையில் வாழ்ந்து பழகுங்க, அதோட ஏகாந்தத்தை அனுபவிச்சு பாருங்க. அதனால தான் பாரதி அந்த இடத்த சொன்னால் தனிமையில் இனிமை இனிமை இருக்குதடி பாப்பாங்கிறாங்க. லௌகிக வாழ்க்கைக்கு அது ஒத்து போகாது. நீங்கள் அந்த இடத்த தொட்டுட்டீங்கன்னா இந்த இது ஆட்டோமேட்டிக்காக சரியாயிரும். கோடி ரூபா உங்கள் கையில் இருக்கு, பத்து கோடி ரூபா உங்கள் கையில் இருக்கு, தனிமையில் கண்டுபிடிக்கலாம். அந்த பத்து கோடி ரூபா வேல்யூ விஷயம் மாதிரி ஒரு விஷயம் உங்கள்கிட்ட கிடைக்கும் தனிமையில். ஒரு ரூபா கீழே கிடக்கு, இந்த ஒரு ரூபாய் நீங்கள் எடுக்க போனீங்கன்னா கோடி ரூபா போயிரும். ஒரு ரூபாய் எடுப்பீங்களா? இது மாதிரி தான் தனிமையில் கிடைக்கிற அந்த ஆனந்தத்தை கிடைச்சுன்னா இந்த சாதாரண நிகழ்வெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். பெரிய பெரிய மகான்களும் ஞானிகளுக்கு வந்து ஏன் கொட்டுறாங்கங்கிறீங்க? அவங்க என்ன மம்புட்டி பிடிச்சி வேலை பார்த்தாங்களா அவ்வளோ உன்னதமாக வாழ்கிறதுக்கு? அந்த தனிமையில் அவங்க ஏகாந்தமாக இருக்க கண்டுதான் ஒவ்வொரு மகான்கள் வாழ்ந்த இடத்துல கொண்டு பணங்களை கொட்டுறாங்களே, எப்படி கொட்டுவாங்கங்கிறீங்க? நம்மளை மாதிரி ஒரு லௌகிக வாழ்க்கை வாழ்ந்துதான் அவங்களுக்கு கிடைச்சிருக்குமா? அந்த தருணம் தருணம் கிடைக்குமா? இன்றைக்கி எத்தனையோ மகானை நம்ம நோக்கி போகிறோம்னா என்ன, அவங்க குடும்பத்தில் வாழ்ந்ததுனாலயா? பாருங்க, அவங்க தனிமையாக வாழ்ந்து நம்ம நல்லா இருக்கணுங்கிறக்காண்டி நம்ம கூட பயணிக்கிறாங்க பாருங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. அப்போ எவ்வளோ கருணை இருக்கணும், எவ்வளோ அன்பு அவங்ககிட்ட இருக்கணும்.
அது தனிமையில் மட்டும்தான் நினைக்கும். இது எதுக்காண்டி இந்த பதிவு பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்களும் அந்த உன்னத நிலைக்கு வரணுங்கிறக்காண்டி தான் ஒரு சின்ன பதிவு பார்த்தோம். அந்த நிலைக்கு வந்துட்டு நீங்கள் ஆயிரம் குடும்பத்தை வாழ வைக்கலாமா? ஆனால் கண்டிப்பாக ஒரு தனிமையில் வீட்டில் உள்ளவங்க பிரச்சனை தான் பண்ணுவாங்க, எங்களை விட்டுட்டு போகிறீங்களா வைக்கலாம். ஆனால் ஒத்த குடும்பத்துக்கு ஓராயிரம் குடும்பத்தை நீங்கள் வாழ வைக்கிற சக்தி உங்களுக்கு கிடைக்கும். பார்த்தோம். எத்தனையோ மகான்கள் பாருங்கள், எத்தனையோ பேர் விட்டுட்டு வர்றாங்க. மாயாண்டி ஐயான்னு மதுரையில் இருக்கிறாங்க. அவர் சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஒய்ஃபு சாப்பாடு போட்டுட்ருக்காங்க. வெளியில் ஒரு ஞானி நின்று கூப்பிட்றாரு அவரை, காய் கனியிற மாதிரி இருக்கு போ அப்படின்னாரு. ஒத்த வார்த்தை தான் மொத்தம். சாப்பாட்டு கையோடு எந்திரிச்சிட்டாரு. அந்த அம்மா இழுக்க உடனே இவர் ஞானி உள்ளே போய் இவர் கையை இழுக்க, இந்த அம்மா வேஷ்டி இழுக்க, கடைசியில் வேஷ்டியில் உள்ள முடிச்சு அவுத்து விட அந்த அம்மா அப்படி போய் விழுக இவர் ஞானி கூட்டிகிட்டு போயிட்டார். அன்னைக்கு அந்த பெண்ணை இழந்தார். கண்டிப்பாக அந்த அம்மாவும் நல்லா தான் இருந்திருக்கு, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எத்தனாயிரம் குடும்பத்தை இன்னைக்கு வாழ வச்சுட்டு இருக்காரு பாருங்க. தவம் பண்ணார். நைட்டு பூரா உட்காந்து தனிமையில தான் தவம் பண்ணுவார். கூட அவரை ப சந்திக்க வரவங்களாம் கூட உட்காந்துருப்பாங்க, தியானம் பண்ணிட்டு உட்காந்துருக்கும்போது தூங்கிடுவாங்க. பார்த்து கடைசியில் ஒரு நாள் எந்திரிச்சு என்ன மாயாண்டி ஐயா சொல்லியிருக்காரு, ஓடுறா ஓடுறான்னு விரட்டிக்கிட்டு இருக்காரான். எல்லாரும் தூங்குனவங்களாம் எந்திரிச்சு என்னாச்சு ஏதாச்சுன்னு பார்த்தா அவர் சொல்கிறாரு, யாரும் திருடனாயா அப்படின்னு கேட்டாங்க கூட இருந்தா. அப்போ அவர் சொன்னார், தூக்கம் வருதியா அப்படின்னாரு. தூக்கம் வரலாமையா நமக்கெல்லாம் அப்படின்னாராம். தூக்கத்தை விரட்டிக்கிட்டு இருக்காரு. பார்த்தா பாருங்க, எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. மற்றவங்களும் தூங்குனவங்களாம் ஒரு மாதிரி சங்கடத்துக்கு உள்ளாயிட்டாங்க. ஒரு ஞானி தூங்காம எல்லாரும் நல்லா இருக்கணும் தவம் பண்ணிட்டு இருக்காரு. அது தனிமை தானே அது. ஆனால் நம்ம லௌகிக வாழ்க்கையில காலையில வேலைக்கு போகணும் வைக்கணுங்கிறக்காண்டி தூங்கி அந்த எனர்ஜி எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், தூங்குறது எட்டு மணி நேரம் கிடையாது. குழந்தைகளுக்கு வேணா இருக்கலாம், கண்டிப்பாக தூக்கம் தான் அந்த ஊட்டச்சத்தை கொடுக்கும். நீங்கள் சாப்பிட்டோன்னா வேலை பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் ஆகாது. பார்த்தோம் ஒரு உழைப்பாளி பத்து நிமிஷமாவது ரெஸ்ட் எடுக்கணும் சாப்பிட்டுட்டு, அது கரெக்ட். ஆனால் இரவு நம்ம எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் தூங்குறோம், கண்டிப்பாக சொல்கிறேன் சோம்பேறித்தனம் தான். பார்த்து ஒரு மனிதனோட தூக்கம் எவ்வளோ நேரம் இருக்கும்னு நினைக்கிறீங்க? குழந்தைக்கு நான் கொண்டு வரல பார்த்து ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு மேலே எவ்வளோ நேரம் நம்ம தூங்குவோம்னு நினைக்கிறீங்க? அந்த எட்டு மணி நேரம் பழக்கம் தான் கண்டினியூவாக பழகிட்டு இருக்கோம். பார்த்தோம் கண்டிப்பாக டீப் ஸ்லீப்பிங்னு ஒன்று இருக்குது, அதில் தான் நம்ம வந்து எனர்ஜி எடுத்துகிட்டு வரோம். வெறும் எட்டு நிமிடம் மட்டும்தான். பார்த்தோம் எட்டு நிமிடம் டெத்து மாதிரி போய் அதில் போய் தான் அந்த எனர்ஜி எடுத்துகிட்டு வந்து தூக்கம். இதை நான் கூட்டணியாக சேர்ந்து செய்ய முடியும். இதுவும் தனிமையாக தானே நடக்குது. அப்போ தான் நீங்கள் பிரபஞ்சத்தோட இணைஞ்சு அந்த எனர்ஜியை வாங்கிட்டு திருப்பி வரும். இது சந்தேகம்னா கேட்டு பாருங்கள். டிரைவிங் டிரைவிங் பண்ணுறீட்டு இருக்கவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா தெரியும். டிரைவர்கிட்ட ஒரு பத்து நிமிஷம் தூங்கிக்கிறேன்னு தூங்குவாங்க, திருப்பி பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோமீட்டர் சாதாரணமாக ஓட்டுவாங்க. பார்த்தோம் அதெல்லாம் எதுக்காண்டி இதை சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, தனிமையில் தான் அவ்வளோ எனர்ஜி ஃபார்ம் ஆகுங்கிறக்காண்டி சொல்ல பார்த்தேன். கூட்டம் உட்காந்து பண்ணுறது வேஸ்ட்டு. பார்த்து தனிமையில் அவ்வளோ எனர்ஜி இருக்குது. தனிமையில் அந்த எனர்ஜியை வாங்கி திருப்பி எல்லோரும் நல்லா இருக்கிறதுக்கு நீங்கள் கொண்டு வந்து சேர்க்கலாம் அப்படிங்கிறக்காண்டி தான் இது. நன்றிகள் பல. மீண்டும் சந்திக்கலாம்.